கூடுதல் தண்ணீர் திறக்க கோரி பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்ட கால்வாய் மதகுகள் மீது ஏறி விவசாயிகள் போராட்டம். பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தில் உள்ள திருமூர்த்தி அணையிலிருந்து முதலாம் மண்டல பாசனத்தில் இரண்டாவது சுற்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொள்ளாச்சி அருகே உள்ள தொண்டாமுத்தூர் கிளை கால்வாய் வழியாக திறந்துவிடப்படும் தண்ணீர் மூலம் 2000 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது தொண்டாமுத்தூர் கிளை கால்வாய்க்கு 5 நாட்களுக்கு மட்டுமே தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. எனவே கூடுதலாக 2 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி இன்று பொள்ளாச்சி அருகே குண்டலப்பட்டியில் உள்ள தொண்டாமுத்தூர் கிளை கால்வாய் மதகுகள் மேல் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஏறி நின்று கூடுதல் நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தண்ணீர் திறந்துவிடக் கோரி கோஷங்களும் எழுப்பினர். தற்போது மழை இல்லாமல் வறட்சியாக இருப்பதால் தென்னை மரங்கள் காய்ந்து வருவதாகவும் தற்போது திறந்துவிடப்பட்ட தண்ணீர் மூலம் கடைமடை விவசாயிகள் வரை பயன்பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மேலும் 2 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். விவசாயிகள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அதிகாரிகள் இதுவரை வராதது கவலை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் திருமூர்த்தி மலை பாசன விவசாயிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ஷிஃப்ட்டுக்கு வந்து தண்ணீர் வழங்கப்பட்டு வருதுங்க. 2.5 சுற்று தண்ணீர் வழங்கப்படுவதாக வந்து பார்த்திங்கன்னா அரசாணை வெளியிட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 சுற்று தான் வழங்கணும்னு சொல்லி போய் வாய்மொழி உத்தரவாக சொன்னாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10-2 வாய்க்காலுங்க. இது பகிர்மான கால்வாய் 10-2 வாய்க்காலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏ ஷிஃப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் தண்ணி வழங்கப்பட்டிருக்கிறாங்க. அதே பாசனத்தில் சேர்ந்த எங்களுக்கு வந்துங்க 5 நாள் தண்ணி தான் வழங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் பி ஷிஃப்ட்டுக்குங்க நாங்கள் கூடுதலாக வந்து எங்களுக்கு வழங்கப்பட்ட தண்ணீர் வந்து வழங்கணும்னு சொல்லியிருக்கிறோங்க.
பி ஷிஃப்டில் வந்து
அப்புறம் அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னாங்க, எத்தனை நாள் தண்ணி வருது, எப்போ தண்ணி திறக்கிறோம், அந்த மாதிரி எந்த தகவலுமே வந்து விவசாயிகளுக்கு வந்து சென்றடைகிறது இல்லைங்க. அதிகாரியினோட அலட்சிய போக்கின் காரணமாங்க விவசாயி வந்து பயங்கரமாக நாங்கள் சிரமத்துக்கு ஆளாகி உள்ள வர்றோங்க. எங்களுக்கு வந்துங்க ஏ ஷிஃப்ட்டு குட்டமாற பி ஷிஃப்ட்டுக்கு வந்து எங்களுக்கு 7 நாள் தண்ணீர் வந்து வழங்கணும்னு கேட்குறோங்க. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 நாள் தண்ணி வழங்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் 2 நாள் தண்ணீர் வந்து எங்களுக்கு வழங்கணும்னு சொல்லிங்க. 2 நாள் தண்ணீர் வந்து எங்களுக்கு வழங்கணும்னு சொல்லி போட்டு தான் நாங்கள் வந்துங்க இப்போ காத்திருப்பு போராட்டம் வந்து இப்போ செஞ்சுருக்கிறோங்க. எங்களுக்கு அதிகாரி வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திங்க. எங்களுக்கு வந்து கூடுதலாக எங்களுக்கு வழங்கப்படுகிற ரெண்டு நாள் தண்ணீர் வழங்கணும்னு நாங்கள் விவசாயிகள் வந்து எல்லோரும் ஒன்றா முடிவு செய்யப்பட்டு நாங்கள் வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோங்க.
தண்ணி கிடைக்காதனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு, எந்த மாதிரி பாதிப்பு?
இப்போ தண்ணி கிடைக்காதனால இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இப்போ 7 நாள் தண்ணீர் வழங்குன்னு சொல்கிற காரணத்தினால வந்து விவசாயி ஊரை பார்த்தீங்கன்னா கெடு போட்டுங்க. 5 நாள் தான் வந்திருக்குதுங்க. எல்லாம் பாய்ச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 நாள் தண்ணி பாய்க்க வேண்டிய விவசாயிகள் இன்னும் பாய்க்காமல் இருக்கிறாங்க. அவங்க மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி உள்ளாக்குறாங்க. மாட்டுக்கு கூட தண்ணி இல்லை, தென்னை மரத்து தண்ணி இல்லைங்க. தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிநீருக்கே பிரச்சனைங்க.
குடிநீருக்கே தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க.
ரெண்டாவது தென்னை மரத்துக்கு கொண்டு போயிங்க, டேட்டில் கொண்டு போயிங்க, கரண்ட் இருக்கிறது அந்த தண்ணி வர நேரத்தில் கரண்ட் இருக்கிறது இல்லைங்க. கொண்டு போயிங்க மரத்துக்கு ஊற்ற வேண்டிய சூழ்நிலையில இருக்குதுங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிகாரி வந்து விவசாயிகள் வந்து எந்த ஒரு இதுவும் தகவல் தெரிவிக்காமீங்க. நினச்ச நேரம் தண்ணி விடுறது, நினச்ச நேரம் நிறுத்துறது, விவசாயிகளுக்கு தகவல் தெரிவிக்காத பண்ணுறது, இது ரொம்ப விவசாயிகளுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துங்க. கெடுவு போட முடியாத சூழ்நிலைங்க. எவ்வளோ நேரம் தண்ணி வருதுங்கிறத இன்ன வரைக்கும் தெரிவிக்கலைங்க. இப்போ விடியால முடிச்சு பார்த்தீங்கன்னா விவசாயிகளை கூடிக்கிறோம். ஒரு பாசனம் சம்மந்தப்பட்ட தலைவர்களோ இல்லை வந்து இதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ எங்கூட பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லைங்க.
அதிகாரிகளை யாரும்
அப்போ இந்த தண்ணி நிறுத்தினாங்க, இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு தண்ணி வருங்க.
இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா 4.5 மாதம் சுட்டாங்க. அப்புறம் 8 தண்ணி வந்ததுங்க, 7 தண்ணி வந்ததுங்க, 5 தண்ணி வந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உயிர் தண்ணி மாதிரி தண்ணி வருதுங்க. இந்த திருமூர்த்தியோட பாசனத்தை பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு எந்த பயனில்லாத ஒரு செயல்பாட்டுக்கு இந்த அதிகாரிகள் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கிறத நாங்கள் ஒரு ரொம்ப வருத்தமாக தெரிவிக்கிறோங்க. இப்படியே போச்சுனாங்க ஆயிரங்காலத்தை பயிருங்க. எங்கள் முன்னோர்களாக போட்ட தென்னை மரத்தை எல்லாம் வீணாக போயிருங்க. ஒரு வாழ்வை தென்னை நம்பி விவசாயம் மட்டும் இல்லைங்க, தென்னை நம்பி நிறையா தொழிற்சாலைகள் தொழிலெல்லாம் இயங்கிட்டு வருதுங்க. அது முற்றிலும் பாதிப்பாயிங்க. ஒரு வறட்சியான ஒரு பகுதியாக இந்த தென்னை மரம் வந்து ஆகிப்போங்க. அதுக்கு அதிகாரி வந்து இதெல்லாம் கவனத்தில் கொண்டு நல்ல முறைக்கு வந்து எங்களுக்கு வந்து விவசாயிகள் தண்ணீர் இட்டுருங்க. அதிகாரி இது வரைக்கும் வரலீங்க, எந்த அதிகாரியும் வரலீங்க. எந்த ஒரு காவல்துறை மட்டும் வந்து கேட்டாங்க, அவங்க அதிகாரியோட பேச சொல்லிக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ சம்மந்தப்பட்ட பாசன தலைவர்களோ யாருமே இது வரைக்கும் வந்து எங்களை சொல்லிங்க. நாங்கள் இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா 100க்கு மேலே 100க்கு மேலே டிகிரி வெயில் வருங்க, பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த வெயிலில் காத்துட்ருக்குறோம். எங்களை வந்து ஒரு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு இந்த நிலைமையில நீங்கள் பாருங்கள். எனக்கு நாங்கள் எங்களுக்கு உரிமை தான் கேட்குறோம். எங்களுக்கு கூடுதலாக வந்து நாங்கள் வந்து அரசு சிரமத்துக்கு நாங்கள் பண்ணல. எங்களுக்கு வரங்கிற தண்ணி வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்கிறோங்க.